திராவிடம் செத்து போச்சு. அது வைதேகி காத்திருந்தாள் கிளைமேக்ஸ் மாதிரி அது செத்து போச்சு. அது ஐயா விஜயகாந்த் ரெண்டு ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுருவாரு, செத்துருவாரு. அவர்களுடைய திருட்டு திராவிட சித்தாந்தத்தை சினிமாவை வச்சு ஒழிக்க முடியாது. பெரியாரை போற்றுவோம். பாரு, போடுறேன் பாரு, போடுறேன் பாரு, யார் பெரியார்னு சொல்லுவேன் பாரு. எல்லாமே உங்களுக்கு பெரியார். எம் இனத்தின் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். இங்கே மூணு பெரியார், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். செயற்கரியார் செய்வார் பெரியார், செயற்கரியை செய்வார். இவர்களை வந்து எப்படி சொல்லணும்? இவரை தந்தைன்னு சொல்லணும், பெரியார்னு சொல்லணும். இப்ப இப்ப ஐயா ஸ்டாலின் அப்பான்னு சொல்லணும், ஜெயலலிதாவை அம்மான்னு சொல்லணும். ஒரு பரம்பரை, எங்க பரம்பரை வந்து இவங்க தான் நம்ம அம்மா அப்பாவுக்கு நினைச்சிச்சுன்னா நாங்க எங்கடா போறது? டேய் ஐயோ, அவர் போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது? இவர் அப்பா, இந்த அம்மா இவங்க தான் அம்மாவா, இவர் தந்தை, இவர் தந்தை. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கியவன் தமிழர் தந்தையை தந்தைன்னு சொல்ல முடியல. தமிழ் சனியன் ஒளிங்கன்னு சொன்னவன் தந்தைன்னா எப்படி? எங்க அம்மாவை ஒருத்தன் கேவலம் பேசணும் போய் தந்தைன்னு போற்ற ஒரு சமூகம் உலகத்துல எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? இப்படி ஒட்ட ஒரு இழி நிலையில் நின்று போயிடுச்சு இந்த சமூகம். அவர்கள் சொல்லும் போது நம்முடைய முன்னவர்களை தனித்தமிழ் அடிகளார், மறைமலை அடிகள், செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார், பெருந்தலைவர் காமராஜர், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார், இல்ல திருவிக்கா, யாராவது பாருங்க. நீங்க இப்படி ஏதாவது பேசி பார்த்திருக்கீங்களா பாருங்க. யாரையாவது இப்படி முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம், இப்படி யாராவது நம்ம முன்னவர்களை கலந்துரையாடலில் அல்லது விவாதத்தில் அல்லது மேடைகளில் சொல்லுங்க. சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம், அப்படி யாராவது அழைச்சிருக்காங்களா பாருங்க. திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன், அப்படி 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 யாராவது இருக்கா? சீனிவாசன், வாவுசி மாப்போசி, ஏதோ வாசி போசின்னு ஏதோ ஊசி வித்துக்கிட்டு இருப்பான். அப்ப நமக்கு ஒரு வெறிம்பார் மாதிரி இவர்களை தந்தை பெரியார். இப்ப ஐயா கலைஞர், கலைஞர் பேரை கூட சொல்லக்கூடாது, கலைஞர். அவருடைய முன்னேற்ற கழகத்தை செஞ்ச பெருந்தலைவர், பெரிய தலைவர்களில் ஒருவராக இருக்க நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா டி ஆர் பாலு அவர்கள் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்த போது பேட்டி கொடுத்ததற்கு நானும் அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் தான் இந்த மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தோம். அப்புறம் பிரச்சனை ஆயிருது அப்படின்னு போராட்டம் வந்த உடனே அது சும்மா சோதிக்கிறோம் நாங்க, பரிசோதிக்கிறோம் நாங்க, அதுக்காக கையெழுத்து போட்டேன், தெரியாம போட்டேன்னு சொன்னவர் அன்றைய துணை முதல்வர், இன்றைய முதல்வர்.
எல்லாமே படித்தான். நிலம் வளம் எல்லாம் களபோகிறது, மொழி சிதைந்தழிகிறது. அப்போது ஆரிய படை, ஆரியன் படையெடுத்து வந்தான். ஐயா எழுதியிருக்காங்க, ஆரியன் படையெடுத்து எங்கடா வந்தான்? இப்போத்தான் வாரான், வடக்கன் படையெடுத்து வாரான். ஒன்றரை கோடி பேர் உள்ள வந்துட்டான். ஒன்றரை கோடி வாக்குரிமை பெறுகிறான். வேலை வாய்ப்பை பெறுவது கூட பிரச்சனை இல்லை, அவன் வாக்குரிமை பெறுகிறான். வாக்குரிமை பெற்றால் அவன் இந்த நிலத்தின் அதிகாரத்தை, அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். இப்போது தவிர்க்க முடியாமல் நாம் சில தொகுதிகளை மற்றவர்கள் கொடுக்க வேண்டியது வருகிறது போல, இனி ஈரோடு, பெருந்துறை, கோவை, இந்த கிழக்கு தெற்கு இந்த மாதிரி தொகுதியெல்லாம் அவர்கள் இடம் கேட்பார்கள். இங்கேயே திமுக இந்த ஜாபார் ஜாபர்கான்பேட்டை ஜவஹர்பேட்டையில வந்து இந்தியில சோறுட்டி அடிச்சு வாக்கு கேட்கிறது, இந்தியிலே பேசுகிறது. ஈரோடு கிழக்கிலே கேட்டாங்க. அவன் சொல்றான், அந்த கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் சொல்றான், அவன் ராஜஸ்தானி பீகார்ல இருந்து வந்தவன்லாம் சொல்றான், ஐயா தமிழால வந்தா வேலை கொடுக்கும் கொடுக்கும். இன்னைக்கு அவன் கூலி, நாளை அவன் முதலாளி. குறைந்த வேலைக்கு குறைந்த கூலிக்கு வருகிறான் என்று நீ வேலை கொடுக்கிறாய். அவன் தவிர்க்க முடியாத வேலையாளாக மாறிய பிறகு அவன் கூறுவதுதான் கூலி. அவன் ஐயாயிரம் கேட்பான். இன்னைக்கு ஐநூறு ரூபாய்க்கு செய்யறவன் ஐயாயிரம் கேட்பான். நீ கொடுத்தாக வேண்டும். நம்மளை திராவிடன் உழைப்பிலிருந்து உழைக்கிற திறனற்று குடிகாரனாக்கி, கஞ்சா, ஆவின், கொக்கைன், மெத்த மெத்தப்பட்டமின் இப்படி போதையில அடிமையாக்கி முழுக்க முழுக்க திரை மயக்கத்திலே மூழ்கடிச்சு தூக்கி போட்டான். இன்னைக்கு திரை மயக்கம் என்ன செய்யுது? திராவிடனே கலங்கடிக்குது. அவன் கைதட்டி கைதட்டி ஆர ஆர்ப்பரிச்சு கொண்டு வந்தது இன்னைக்கு அவனுக்கே சிக்கலாகுது. அணில் கைகளையும் கால்களையும் ஏறி குதிக்குது, எங்க உதறதுன்னு தெரியல. புலி அப்படி ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. திராவிட தவிக்கிட்டு இருக்கான், அணில் குறுக்க குறுக்க ஓடுது. எவ்வளவு அறிவார்ந்த அறிஞர்கள் பிறந்தது, உலகத்திற்கு பொதுமறை தந்தவனின் பிள்ளைகள், பேரரசனுடைய வாரிசுகள், அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் உலகிற்கு எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்றாரு, உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனமடா நம்மன்ட்டு. என்னடா எவன்லடா நம்ம குறைஞ்சு போகணும், எவன்ல குறைஞ்சோம்? திட்டமிட தவறுகிற போது தவறு செய்ய திட்டமிடுகிறோம். இதாண்டா உலகத்திலே சிறந்த தத்துவம்னா. நம்ம மூதாதை என் செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும், எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்குன்ட்டான். கன்ஃபியூசஸ் சொல்றான், தோல்விக்கு ரெண்டே காரணம்ங்கிறான். யாரு? கிருஷ்ண பரமாத்மா. ரெண்டே காரணம் தாங்கிறார். என்ன? ஒன்று யோசிக்காம செய்யறது, இன்னொன்னு யோசிச்ச பிறகு செய்யாம இருக்கிறது. இது ரெண்டு தான்டா காரணங்கிறப்பல. கன்ஃபியூசியஸ் சொல்றான், சரி என்று பட்ட பிறகு அதை செய்யாம இருப்பது கோழைத்தனம், அதுதான் தோல்விக்கு பெரிய காரணம். நம்மாலு நம்மாலு செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடுங்கிறப்பல. எதுலடா நம்ம குறைஞ்சிட்டோம்? எதுல குறைஞ்சோம்?
அவ்வளவு பெரிய ஒரு அறிவார்ந்த சமூகம் இப்படி ஒரு மூடர் கூட்டம் மாறி போய் மாறி போனால் எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? இத்தனை பேர் அறிஞர்கள் வாழ்நாள் முழுமைக்கும் அர்ப்பணித்து சிறை கொட்டடியில் போய் வதைப்பட்டு மிதிப்பட்டு உழைத்ததற்கான மதிப்பெண்ண இருக்கு? எல்லாம் திட்டமிட்டு பறி கொடுப்பான் திராவிட, நம்மளை ஏமாத்துவான். இப்ப குடும்ப தலைவிக்கு ஆயிரம்லாம் என்ன சொல்லு? காலையில பிள்ளைகளுக்கு உப்புமா போட்டதை பெருமையா பேசிட்டு இருக்காப்புல, காலை உணவு போட்டு படிக்க வைக்கிறேன்றப்பல. அப்போ ஒரு கேள்வி எழுதல, சோத்து செத்தவைய கூட்டமா நீ மாத்திட்ட. அறுபது ஆண்டுகள் ஆண்டு காலையில ஒரு வேளை கஞ்சி குடிச்சிட்டு பள்ளிக்கூடம் வர முடியல என் பிள்ளைக்கு. ஒரு அம்மா பெருமையா சொல்லுது, எல்லாத்துக்கும் sambar dish compulsory, sambar dish கொடுத்துருவோம். என்ன வாரம் முழுக்க இருக்குது எங்களுக்கு சாம்பார் ஊத்துறதுங்க. பாருங்க, இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் அந்த அம்மா பேசுது, எல்லாத்துக்கும் சாம்பார் கொடுத்துருவோங்க. சாம்பார் அஞ்சு நாள் உப்புமா தான். அப்ப என்ன காரணம்? உப்புமா கம்பெனி, அதனால உப்புமா கிண்டி போட்டுக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி தத்துவம் இருக்கு, இந்தியம். எது இந்தியம்? எல்லாத்தையும் பறித்து கொண்டு போகும், அது இந்தியம். பல்லை இழித்து கொண்டு கைகட்டி வேடிக்கை பார்க்கும், அது திராவிடம். எல்லாவற்றையும் கச்சத்தீவை திருப்பி எடு வழக்கு கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அது இந்தியம். எந்த இந்தியம் திருப்பி எடுக்க முடியாது என்று சொல்கிறதோ அது ஒடுவே தேர்தல் உடன்படிக்கை, அரசியல் கூட்டு, அற்ப பதவிக்காக கூட்டு. அப்ப எப்படி திருப்பி எடுப்பான்? இங்க நம்ம மக்களை ஏமாத்தணும்ல. கச்சத்தீவை மீட்க போராடுவோம், நான் வந்த பிறகு தீவிரமாக போராடுவோம். அது கொஞ்சம் அடிஷனலா சேர்த்துக்கிட்டான், கூடுதலா சேர்த்துக்கிட்டான். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்த உடனே ஒரு காந்தி ஜெயந்தி அன்றைக்கு நாங்கள் டாஸ்மாக்கை மூடுவோம், முதல் கையெழுத்தை அதிலே போடுவோம். ஆட்சிக்கு வந்தவங்க ஏங்க மூடவில்லை என்று கேட்டால் வாயை மூடுவோம், உடனே ஓடுவோம். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நீ எங்க யாரோ கேள, அம்மா அம்மையார் கனிமொழி அம்மா, நீங்க ரெண்டு லட்சம் இளம் விதவைகள், இந்தியாவிலே அதிக விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னீர்களே அம்மா, இப்ப நீங்க மூடுறேன்னு சொன்னீங்களம்மா. பாடன் பாடன் அதான் கேக்குதுங்க நல்லா அந்த கேள்வி. அதுல என்னங்க பாடன், ஒரே ஓட்டம் தான். திராவிடம் செத்து போச்சு. அது வைதேகி காத்திருந்தால் கிளைமேக்ஸ் மாதிரி அது செத்து போச்சு. அது ஐயா விஜயகாந்த் ரெண்டு ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுருவாரு, செத்துருவாரு. உண்மையிலே படத்தை போட்டு பாருங்க, செத்துருவாரு ஐயா. அப்ப அக்கா ரேவதி அந்த இவர் அந்த இளம் பெண்களை காப்பாத்தணும், நீ அந்த பெண்களை கூட்டிட்டு போயிரு, என்னைய வந்து இந்த அருவாளை கொடுத்து இந்த ஒரு சூலாயுதம் மாதிரி இருக்கு அதுல இப்படி சாத்தி வச்சிரு, சாத்தி வச்சு அப்படி நிக்க வச்சுட்டு நீ அந்த பிள்ளைகளை கூட்டி ஓடிருன்றாப்ல. இதுதான் திமுக. அவர் செஞ்சது உயர்ந்த நோக்கத்துக்கு. ஆனா நீ இதுதான் கதை. அவர் ரெண்டு ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுறாப்ல, செத்துருச்சு திமுக திராவிடம். இப்ப அருவாளை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்குது.
அது ராதாரவி என்ன பண்ணுவாரு? வெள்ளிக்கிழமை ராமசாமி, இந்த சனிக்கிழமை ராமசாமி இல்ல, அது அது படத்துல வந்த வெள்ளிக்கிழமை ராமசாமி. அவ வேகமா வருவாப்ல, வந்து கூட்டமா வந்துட்டு டங்கு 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 டங்குன்னு எங்க அப்பா இளையராஜா வர பயங்கரமா இசையை போட்டுருவாப்ல. அப்படி நின்னோடனே மெதுவா ஒரு காத்து விகு விகுன்னு அடிக்கும்போது அப்படியே சத்துன்னு விழுவாரு. இப்ப சாத்தி வச்சிருக்காங்க. ஒரு நாள் சத்துன்னு முன்னாடி விழும்பார். நீ வேணா பாரு, விழும். டேய் நீ எழுதி வச்சுக்கடா. அவங்க திட்டமிட்டு நம்ம அடையாளங்களை எடுத்துட்டு இன்னைக்கு தமிழ் அன்னை சிலையை தூக்கி நாங்க வழக்கு போட்டு இப்ப வைக்க சொல்லியிருக்காரு நீதிபதி. நம்ம பாட் தாத்தா சங்கரதாஸ், தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் சிலை எல்லாத்தையும் தூக்கிட்டான். ஆனா எல்லாத்துலயும் அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா, கலைஞர் ஜல்லிக்கட்டுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? மதுரையில் ஒரு நூறு கோடிக்கு கட்டி நூலகத்துக்கு பூரா அவர் பேர் தான், இதெல்லாம் அவர் பேர். அங்கே நம்ம பாட்டையன் ஒருத்தருக்கான், அவன் பார்த்தா பாண்டித்துரை தேவர் வள்ளல், அவன் பேரை வைக்கலாம். அவன் தான் நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தான், அவனும் வைக்கல. அங்க நம்ம தாத்தா மூக்கையாத்தேவர் பேரை வைக்கலாம், அதை வைக்கல. எல்லாமே எங்க பார்த்தாலும் ஒண்ணு கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டுக்கும் வைக்கல, அது ரெண்டுக்கும் தான் வைக்கல. எல்லா இடத்துலையும் பேரு. இப்ப ஐநூத்தி நாற்பது கோடிக்கு மகாபலிபுரத்துல இங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்ல, அங்க ஒரு கலை கலை மன்றம் கலை மன்றம் அங்க கட்டிக்கிட்டு இருக்காப்ல. யாரு? நம்ம ஐயா தான், அவங்க அப்பா பேர்ல தான். அப்ப அது என்ன பண்ணணும்னா, நம்ம வந்த உடனே கடற்கரை எங்களுக்கு கடற்கரை தான், எவருக்கும் கல்லறை இல்லை. உலக புகழ்பெற்ற இரண்டாவது கடற்கரை, எவருக்கும் கல்லறை இல்லை. என் முன்னவன் நாட்டு விடுதலைக்கு போராடினவன், செக்கிழுத்தவன், தூக்குழுத்தவங்க எங்க செத்து எங்க புதைச்சிருக்குன்னு தெரியல. இதை பார்க்கும் போதெல்லாம் கொலை வெறி வருது. கடற்கரை கடற்கரை தான். நீங்க ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சு படுக்கிற அளவுக்கு பெரிய ஆளுகள் இல்லை, அதனால நீங்க கிளம்புங்கன்னு நம்ம கிளப்பணும். அதுல இதுல நாங்க ஒண்ணும் இடிக்க வேண்டியதில்லை, நாங்க வென்று வென்றுட்டோம். முன்னணி அப்படின்னாவே அது நடந்துடும்.